தேசிய விருதுகள், அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நேற்று தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொடுத்த நாள் அப்படிங்கிறது தான். என்ன விஷயம்னு உங்களுக்கே தெரியும். அதாவது மத்திய அரசு தன்னுடைய 71வது தேசிய விருதுகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவுக்கும் நிறைய விருதுகள் கிடச்சிருக்குது. குறிப்பாக ஒரு படத்துக்கு 3 விருதுகள். ஒன்று சிறந்த படம் அப்படிங்கிற கேட்டகரியில் பார்க்கிங் அப்படிங்கிற படம் வாங்கியிருக்கு. அதே பார்க்கிங் படம் சிறந்த திரைக்கதை அப்படிங்கிற அந்த கேட்டகரியிலையும் அந்த படத்துக்கான தேசிய விருதை வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் நாம் எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விருது நம்ம MS Bhaskar ஐயாவிற்கு அந்த விருது சிறந்த நடிகருக்கான விருது கிடைத்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் MS பாஸ்கருக்கு ஏகப்பட்ட வருடங்களுக்கு முன்னாடியே விருதுகள் கொடுத்துருக்கணும், ஏகப்பட்ட படங்களுக்கு விருதுகள் கொடுத்துருக்கணும். எத்தனையோ படங்களில் உலுக்கி எடுத்திருப்பார் நம்மை நடிப்பில். அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா, அண்மையில்னு சொல்கிறத விட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா கமலோட உத்தம வில்லனில் கமலோட ஆஸ்தான தீர்க்கதரிசியாக நடிச்சிருப்பார், மேனேஜராக நடிச்சிருப்பார். அவர் அந்த நடிப்பில் உலுக்கிட்டார். கமலே வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஸ்கர் நடிப்பை பார்த்து நான் பொறாமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த படத்துக்கு அவருக்கு தேசிய விருது கொடுத்துருக்கணும். 8 தோட்டாக்கள்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்திலும் அசத்தியிருப்பார், மனுஷன் வாழ்ந்திருப்பார், அதுக்கு கொடுத்துருக்கணும். இன்னும் எத்தனை எத்தனை படங்கள், இன்னும் கொஞ்சம் முன்னாடிலாம் போனால் மொழிக்கே கொடுத்துக்கணும். ஸோ அப்படிலாம் வந்து சிறந்த நடிப்பை தன்னுடைய படங்களை காட்டுகிற அர்ப்பணிப்போடு நடிக்கிற MS பாஸ்கருக்கு சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது. தாமதமாக வந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தகுதியான விருது, தகுதியான நபர், ஆனால் தாமதமாக வந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இப்போவாது வந்ததே அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தால் வந்து நம்ம அந்த விருதை நம்ம கொண்டாடியே ஆகணும். ஸோ MS Bhaskar அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள், நடிகர்கள், மற்ற டெக்னீஷியன் எல்லாருக்குமே தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்காரு. ஸோ அந்த வீடியோ தான் பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. உங்களுக்கு MS Bhaskar நடிச்சதுலேயே இந்த படத்தில் இவர் நடிப்பு சிறந்த தேசிய விருது நடிப்பு அப்படின்னு நீங்கள் என்ன படத்தை மென்ஷன் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.